Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சுழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மேஷராசி. மேஷராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா போன மாசம்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் தானா மாட்டிருந்திருப்பீங்க. அதாவது சும்மா இருந்தவங்களை கூட இழுத்து விட்டு நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கியிருக்கும் போன மாதம்லாம். அது மட்டும் இல்லாம வேலையிலயும் வந்து நிறைய இழப்புகளை பார்த்திருப்பீங்க. எதுலயுமே வந்து ஒரு முன்னேற்றம் இருந்திருக்காது, ரொம்ப லாஸ் ஆயிருக்கும், ஒரு மனக்குழப்பம், மன நிம்மதியே இல்லாம மேஷராசிக்காரங்க எல்லாம் போன மாதம் ரொம்ப அவதிப்பட்டிருப்பீங்க. இந்த மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. அதுவும் இல்லாம இப்ப உங்களுக்கு நாலாம் பாவத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அஞ்சாம் பாவத்துக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா உங்களுடைய பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் விலகும், நிம்மதி கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிம்மதி கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு தான் நிறைய மேஷராசிக்காரங்கெல்லாம் வந்து புலம்பிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நிம்மதின்ற ஒரு விஷயம் வந்து இந்த மாதம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுது. அதே மாதிரி ரொம்ப நாளாவே வந்து நிறைய இடத்துல பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்க. அந்த பணம் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில இருந்திருப்பீங்க. அதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமையுது. சோ நீங்க நினைச்ச ஒரு விஷயங்கள், நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விஷயத்துலயும் சக்சஸ் ஆகுறதுனால பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப நாளா வந்து ஒரு அதாவது லாபம்னா என்ன அப்படின்னு கூட தெரியாதுங்க எனக்கு, அந்த அளவுக்கு நான் நஷ்டத்திலேயே பார்த்து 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 அழுத்து போயிட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் லாபம் மேல லாபம் கிடைக்க போகுது. ரொம்ப நாட்களாவே வந்து கோ ஒரு ஏதோ ஒரு திங்கிங், ரொம்ப நாளா வந்து இந்த பிசினஸ் பண்ணலாமா அந்த பிசினஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் அதற்குரிய அதாவது ஏதாவது புதுசா பிசினஸ் தொடங்கணும்னா தாராளமா இந்த ஆவணி மாதம் தொடங்கி இருக்கலாம். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆடி போய் ஆவணி வந்தா டாப் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, ஆனா ஆவணி வந்துடுச்சு நான் டாப் ஆவானா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க டாப்ல தான் வர போறீங்க. நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆக போகுதுன்னு கூட சொல்லுவேன் இந்த மாதம். அதுவும் இல்லாம இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அதாவது ரொம்ப நாட்களாவே குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாதவர்களுக்கு எல்லாருக்குமே திருமண பாக்கியம் கைகூடும் ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைய போகுது. இந்த மாதத்துக்கான பரிகாரம்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு பிள்ளைய பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு மூணு தேங்காய் உங்க தலையை சுத்தி சூற விட்டுட்டு வாங்க. நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் சக்சஸ் ஆகும். அதாவது மாத தொடக்கத்திலேயே போயிட்டு இந்த ஒன்னாம் தேதி இல்ல ரெண்டாம் தேதிக்குள்ளேயே போயிட்டு நீங்க இந்த மூணு தேங்காய் பிள்ளையாருக்கு சூற விடுங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகும்.